ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் BT/BRTE EXAM பற்றின தகவல். நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி ஸ்கூலுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடைபெற்றது. இதில் வந்து கிட்டத்தட்ட 213 பேர் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து வர சொன்னாங்க. 19 சர்டிஃபிகேட் வந்து எடுத்துகிட்டு வர சொல்லி அந்த ஒரு ஒர்க்கு வந்து முடிச்சிட்டாங்க. சிவி கம்ப்ளீஷன் முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா செய்தித்தாள் நியூஸில் வந்து இம்மாதம் இறுதிக்குள் வந்து 3000 ஆசிரியர்களுக்கான பணி நியமனம் அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுதான் ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான அப்டேட்டு. இம்மாதம் இறுதிக்குள் 3000 ஆசிரியருக்கான பணி நியமனம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, இந்த 2% ஒரு பணி, அதற்காக தான் இவ்வளோ டிலே ஆனது. இப்போ வந்து என்ன அப்படின்னா, இந்த சென்னை மாநகராட்சி ஸ்கூலுக்கு இந்த 2% பணி வந்து அவங்களுக்கு வந்து அந்த மாநகராட்சி ஸ்கூலுக்கான அது கிடையாது. ஒன்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற சார்ந்ததும் ப்ளஸ் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு மட்டும்தான் அந்த 2%க்கான ஒரு பணி வந்து இருக்கு. அதான் ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த மாநகராட்சி பள்ளிகளுக்கு இந்த 2%க்கான அமைச்சு பணிகள் கிடையாது. அது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு தகவல். ஸோ அதனால இது வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கும் அப்படின்னா, சென்னை மாநகராட்சி பேஸ் பண்ணி இல்லை மற்ற மாநகராட்சி பேஸ் பண்ணி இந்த 2% பணி கிடையாது. பட் இதனால இதுக்கு எந்த ஒரு குளறுபடிகளோ இல்லை வந்து கேஸோ பத்தி எதுவும் கிடையாது. ஸோ இவங்களோட ப்ராசஸ் வந்து கண்டினியூவாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கப்புறம் அவங்களோட ப்ராசஸ் வந்து கண்டினியூ ஆகும். ஆனால் பட் செய்தித்தாள் நியூஸை இம்மாதம் இறுதிக்குள் 3000 ஆசிரியருக்கான பணி நியமனத்தையும் அவங்க செய்தித்தாள் நியூஸாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 2%க்கான பணி கிட்டத்தட்ட வந்து அப்பையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ போஸ்டிங் இருக்கு அதை பற்றின தகவலுமே நம்ம கொடுத்துருந்தோம், இவ்வளோ வேக்கண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து இந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டைம்லாம் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸுமே நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேவா? இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இறுதிக்குள்ள வந்து இந்த பணி நியமன ஆணை வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது. ஏன்னா இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு லாஸ்ட் 10 டேஸ் தான் இருக்கு. இந்த 10 டேஸ்க்குள்ள வச்சு முடிக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா வச்சு முடிக்கலாம். ஓகேங்களா? இமீடியட்டா வந்து இந்த ப்ராசஸ் வந்து ஆல்மோஸ்ட் கையில அவங்க இருக்கும் அப்படின்னா இந்த 10 டேஸ்க்குள்ள இந்த கவுன்சிலிங் ப்ராசஸையும் வச்சு போஸ்டிங் போட வாய்ப்புகளும் இருக்கு. ஓகேங்களா? ஆனா பட் என்ன அப்படின்னா இன்னும் சரியான தகவல் வந்து இந்த 2% கேஸ் வந்து இன்னும் வந்து என்ன அப்படின்றது தெரியல. பட் அந்த ஒரு தகவல் வந்து நம்மளுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த அப்டேஷன் வந்து நம்ம கொடுப்போம்.
டெட்டு ப்ரொமோஷன் கேஸுக்கான வழக்குகளும் இருக்கு. தொடர்ந்து இந்த வழக்குகள் சார்ந்த விஷயங்கள் தான் நம்மளுக்கு இந்த ஆசிரியருக்கான இடையூறுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்குகள் தான் வந்து அதிகமாக இருக்கு. போஸ்டிங்கான தன்மை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே மிக குறைவாக இருக்கு. டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆனுவல் பிளான் வந்து நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணும். அந்த தருவாயில் இருக்கும் வயதில் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆரம்பத்துல போட்ட ஒரே ஒரு போஸ்டிங் மட்டும்தான் இன்னமும் இருக்கு. அதுக்கப்புறம் எந்த போஸ்டிங்குமே போடாம பலவிதமான கேஸ்களில் வந்து ஆசிரியர் நியமனம் வந்து தடைப்பட்டும் கொண்டே தான் இருக்கு. ஆனா பட் இந்த மாதத்துக்குள்ள போட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போடணும்னு நினைச்சா கண்டிப்பா வந்து போட வாய்ப்புகளும் இருக்கு. ஓகே, 10 டேஸ்க்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப இல்லை. எல்லாமே ரெடியா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த ப்ராசஸ் வந்து இந்த மாதத்துக்குள்ளேயே முடிச்சிடலாம். பட் என்ன ஒரு சுச்சுவேஷன் அப்படின்றது, என்ன ஸ்டேட்டஸ் இருக்கு அப்படின்றது நம்மளால எதுவுமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நம்ம வர அப்டேட்டை நம்ம உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு வீடியோஸ் வந்து மேக் பண்ணி போட்டுட்டு இருக்கோம். இதை சார்ந்த இந்த பிடிபிஆர்டி தகவல் பத்தின தெரிஞ்சு அப்படின்னா நம்ம ஒவ்வொரு உடனே வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இந்த ஒரு தகவல் மேக் பண்ணது நன்றி, வணக்கம். Thanks for watching.